ஆ
கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க.
திருவண்ணாமலையில தீபம் எரிஞ்சா அக்னி பகவான் கன்னத்துல ஓட்டுக்கிறான். அவன் ஊடு பத்தி எரிஞ்சா ஐயோ மாடு வயித்துல அடிச்சுக்கிறான். அஞ்சாவது வீட்டுல குருவா, ஆறாவது வீட்டுல கேதுவான் சொல்றான் ஜோசியர். ஆனா அவனுக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லையா.
சிவாய நமன்னு சொன்னா அபாயம் இல்லைங்கிறான். சிவாய நமன்னு சொல்லி கரண்ட் கம்பியை பிடிப்பானா?
யாம் இருக்க பயமேன்னு கடவுள் சொன்னாராம். ஆனா அந்த கடவுளவே காப்பாத்திருக்கு இவ்வளோ பெரிய பூட்டு போட வேண்டியது இருக்குது. ஆ.
நம்மள கவுண்டர் சொன்னாரு கோயிலுக்கு வெளியில் நில்லுங்கன்னு. ஆனா கவுண்டரு கருவறைக்கு வெளியில் நில்லுன்னு நம்ம ஐயர் சொன்னாராம்.
டீ கடையில கொடுக்கிறா ரட்ட குவளை, கோயிலுக்கு போய் தீர்த்தம் குடிக்கிறா பாப்பானோட முத்திர குவளை.
வாயிலிருந்து லிங்க எடுப்பாரா சாமியாரு? அந்த சாமியாரே ஜாமீன் எடுப்பது யாரு?
ஆம்பளைங்களாம் படிக்கக்கூடாதுன்னு பொம்பளைங்களாம் படிக்கக்கூடாதுன்னு ஆம்பளைங்க சொல்றாங்க. ஆனா அவங்க படிக்கிறதுக்கு பொம்பளை கடவுளான சரஸ்வதியை கும்பிடுறாங்க. ஆ
குழந்தை தொழிலாளர் முறைன்னு வாய் கிளிய பேசுறானுங்க. ஆனா சுமங்கல திட்டுன்ற பேர்ல பெண் குழந்தைங்களை கொத்தடிமையா வச்சுக்கிறாங்க.
மச்சான் வா மச்சான், சரக்கு அடிக்க போலாம்.
ஏடா மாப்பிள, வா போலாம் வா. சரக்கு வாங்கிட்டு வந்தியா?
ஆமா மச்சான், ஒரு குவார்டர் வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கிட்டு வந்திருக்கிறியா? போதுமா? ஒண்ணு போதுமாடா?
ஆமா ஆமா, இப்பதான் வரும்போது தான் குளத்தூர்ல இருந்து வாங்கிட்டு வந்தேன் ஒரு குவார்டரு.
சரி எடு. நீ எப்படி வாங்கிட்டு வந்துருவேன்னு தெரிஞ்சுதா நான் டம்ளர் எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறேன்.
நானே மறந்துட்டேன் மச்சான். வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ வாங்கிட்டு வாங்கிட்டு.
ஆ சரி சரி, நல்லா பிடிச்சிக்க டம்ளாரா,
ஆ ஆ
நல்லா பிடி.
ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா.
இங்க பாரு, கரெக்டாகுதானே அளவு கரெக்டாகுதான்னு பாரு.
பாக்குறேன் பாக்குறேன். சரியா இருக்குடா, சரியா இருக்கு, சரியா இருக்கு, சரியா இருக்குடா.
சரியாகுதா?
ஆ
ஆ இரு, தண்ணி ஊத்திக்கலாம்.
ஊத்து ஊத்து.
சாய்
ஏய் எனக்கு கொஞ்சம் கம்மி ஊத்துறா, கம்மி ஊத்துறா, எனக்கு கொஞ்சம் கம்மி ஊத்துறா.
செத்து தொலைஞ்சிடாதடா நாயா டே, சீக்கிரம் கொஞ்ச நாளைக்கு உசுரோடறா டே.
சரி விட்றா மச்சா, நீ வேற.
சாய் சாய் புஸ்.
ஆ போ போ போ.
ஆ கொண்டா கொண்டா.
ஊருகா விட்றா
ஏய் இந்தாடா ஊருகா.
விட்றா. ஏ என்ன இளவு சரக்கடா வாங்கின? எண்பது ரூபாயில வாங்கிட்டியா? கரும இந்தானா தனாருது, குடிக்கவே முடியல.
ஏண்டா டே, நீ தாண்டா வாங்கிட்டு வர சொன்ன எண்பது ரூபாயில. என்னடா டே, பா தொண்டையெல்லாம் எரியுதுடா. இந்த ஊர்லலாம் எப்படா குடிக்கிறாங்க? ஏய்
கருமம்டா வேற. ஏய் என்னடா இந்தாடா, ஏன் இந்தாட்டா ஆடிட்டு இருக்கிற?
ஏய் ஊறுகா குர்றா,
ஆ
ஊறுகா குர்றா.
என்னடா ஊருகாயா?
ஏய் எனக்கு ஊறுகா வேணும்.
டே ஊரா இருந்ததை கொஞ்சம் நக்கிட்டேன்.
ஏய் நான் உங்கள்கிட்ட ஊறுகாய் கொடுத்தல, ஊறுகாய் குர்றா.
டே நீ கொடுத்த கொஞ்சம் ஊறுகா தாண்டா இருக்குது. அப்படியா நான் ஒரே ஒரு நக்கு நக்கு தாண்டா நக்கினேன், அதுக்குள்ள ஏன்டா
ஏய் நீ ஒரு நக்கு நக்குவியோ ரெண்டு நக்கு நக்குவியோ எங்களுக்கு தெரியாது. நீ எனக்கு ஊறுகாயை கொடுக்குற.
இங்க வாடுறா? இல்லடா இங்க பாருங்க, கொஞ்சம் தான் கொடுத்தா அதையும் திருப்பி கேட்கறாளுங்க. டேய் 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 ஊறுகாய் இல்லடா, டேய் ஊறுகாய் இல்லடா, டேய் டேய்.
ஏய் ஊறுகாய் கொடுக்கல உன்னை நான் கீச்சிருவேன்டா. டேய் ஊறுகாய் கொடுக்கல உன்னை கீச்சிருவேன். டேய் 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 டேய்.
ஊறுகாய் தரமாதான் தான்.
டேய், நம்ம சாதி புள்ளைய வேற சாதிக்கார லவ் பண்ணி கூட்டிட்டு போயிட்டான்டா. அந்த சாதிக்கார ஒருத்தன் ஊருக்குள்ள உயிரோடு இருக்க கூடாது. பொம்பளை புள்ளைன்னு யாரை எல்லாத்தையும் வெட்டி கொல்லுங்கடா, எல்லா வீட்டையும் தீ வச்சு கொளுத்துங்கடா. வாங்கடா எல்லாரும்.
ஏ ஏ ஏ மச்சான், ஏ ஏதோ சண்டை போட்டாங்கடா, ஏதோ ஜாதி சண்டை ஆட்டங்குதே. ஏ எல்லாம் அடி செத்துட்டாங்களாட்டங்குதே மச்சான். ஐயோ பயமாக்குதுடா. ஏ
போயிரு, வாடா, வாடா, வாடா.
இரு இரு, போலீஸ்காரெல்லாங்கிறாங்க, ஏதோ போலீஸ் கேஸ் ஆகி போயிடும், நம்மளை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இரு ஓடி போயிடலாம். வந்துரு வந்துரு, சத்தமில்லாத வந்துரு.
சாராயம் குடிச்சவன் போதை தெரிஞ்சு எந்திரிச்சு போறான். சாதி போதை குடிச்சவன் அடிச்சிட்டு செத்தே போறான். ஒழிக்க வேண்டியது சாதியத்தானே. இந்த மாதிரி மனுஷனை கொல்ற சாதி நமக்கு வேணுமா? யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க, யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க, யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க, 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 கொஞ்சம் யோசிங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆ.